विस्तारामे वसेकं दुरिता छिन्निः तामग्निवर्णान्तवदातिलब्धे वैलोचने कर्मफले दृष्टा
दुर्गां देवीं शरणमहं
प्रपद्ये सुजगद्गरसे नमः। दीपलक्ष्म्यम्बिकां ध्यायामि, आवाहयामि। ॐ दीपलक्ष्म्यम्बिकाभ्यां नमः। आसनं समर्पयामि। ॐ दीपलक्ष्म्यम्बिकाभ्यां नमः। आचमनीयं
ரத்ன சிம்மாசனம் சமர்ப்பயாமி.
அம்மா, தீபத்தோட பாதத்துல ஆவாகனம் பண்ணணும், பிள்ளையார் மேல கிடையாது.
தீபத்தோட பாதத்துல அப்படியே புஷ்பத்தை அக்ஷதை போட்டுருக்க முடியும்.
தீபத்தை தான் நம்ம ஆவாகனம் பண்றோம். ஓம் தீபலக்ஷ்மியம்பிகாभ्यां நமः ध्यायामि।
ஆவாகயாமி.
ஓம் தீபலக்ஷ்மியம்பிகாभ्यां நமः
சிம்மாசனம் சமர்ப்பயாமி.
ஓம் தீபலக்ஷ்மியம்பிகாभ्यां நமः ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி.
ஓம் தீபலட்சுமி தேவதாभ्यो நமः. அர்க்யம் சமர்ப்பயாமி.
ஓம் தீபலக்ஷ்மியம்பிகாभ्यां நமः ஓம் தீபலக்ஷ்மியம்பிகாभ्यां நமः
ஆச்சமன்யம் சமர்ப்பயாமி. சுத்தோதக ஸ்நானம் சமர்ப்பயாமி.
ஓம் தீபலக்ஷ்மியம்பிகாभ्यां நமः
ஆனந்தமாச்சமன்யம் சமர்ப்பயாமி.
ஓம் தீபலக்ஷ்மியம்பிகாभ्यां நமः
அலங்கரணார்த்தே ஆபரணார்த்தே யஜ்ஞோபவீதார்த்தே அக்ஷதான் சமர்ப்பயாமி.
ஓம் தீபலக்ஷ்மியம்பிகாभ्यां நமः
மாலிகாம் சமர்ப்பயாமி.
ஓம் தீபலக்ஷ்மியம்பிகாभ्यां நமः
ஹரித்ராச்சூர்ணம் அர்ச்சயேத்.
ஓம் தீபலக்ஷ்மியம்பிகாभ्यां நமः
மாலிகாம் சமர்ப்பயாமி.
ஓம் தீபலக்ஷ்மியம்பிகாभ्यां நமः புஷ்பைः பூஜயாமி.
பூஜயாமி.
ஓம் ஸ்ரீலக்ஷ்மே நமः. ஓம் ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீம் தகார ரூபாய நமः. முதல்ல வந்து புஷ்பத்தினால அர்ச்சனை பண்ணிட்டே வரணும். நீங்க நாங்க வந்து திருசதி அம்பாளுடைய லலிதா திருசதி இப்ப நம்ம பண்ண போறோம். அந்த 300 நாமாவளிகள், இந்த 300 நாமாவளிகள் சொல்ற போது நீங்க ஓம்னு சொல்லி அந்த 150 முதல் 150 நாமாவளிகளுக்கு புஷ்பத்தினாலையும் அடுத்த 150 நாமாவளிகள் குங்குமத்தினாலையும் பண்ணணும். நான் குங்குமம் பண்றப்ப சொல்றேன். இப்ப வந்து முதல்ல வந்து புஷ்பத்தினால, உதிரி புஷ்பத்தினால அர்ச்சனை பண்ணிட்டே வாங்க. விளக்கு அப்படியே ஓம் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டே வாங்க. அப்படியே ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ
ஓம் ககாரரூபாயை நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐ ஹ்ரீம் ஹ்ரீம்
ஓம் கல்யாணினே நமः. ஓம் கல்யாணகுணசாலின்யே நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ
ஓம் கல்யாணசைலநிலையாயை நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ
ஓம் கமனீயாயை நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ
ஓம் கலாவத்யை நமः. கமலாட்சி நமः. ஓம் கல்மஷன்யை நமः. கருணாமிர்தசாகராயை நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ
ஓம் கதம்பகானனவாசாயை நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ
கதம்பகுசும நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ.
கந்தர்வ வித்யாயை நமः. ஓம் கந்தர்வ ஜனகாவாங்க வீக்ஷணாயை நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ.
ஓம் கற்பூரவீடி சௌரப்ய கல்லோளித ககுப்தராயை நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ.
ஓம் கலிதோஷகராயை நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ.
ஓம் கஞ்சலோச்சனாயை நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ.
ஓம் கம்ர விக்கிரகாயை நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ.
சர்வாதிசாட்சிண்யை நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ.
ஓம் காலயுத்தர்யை நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ.
கர்மபலப்பிரதாயை நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ.
ஓம் ஏகாரூபாயை நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ.
ஏகாட்சர்யை நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ.
ஏகாநேகாட்சாகிருத்தை நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ.
ஓம் ஏதத்தத்து நிர்தேஷ்யாயை நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ.
ஓம் ஏகானந்த சிதாகிருத்தை நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ.
ஓம் ஏவமித்யாகாமபோத்யாயை நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ.
ஓம் ஏகபக்தி மதர்ச்சிதாயை நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ.
ஏகாகிருதநித்யதாயை நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ.
ஏஜனாரகிதாத்ரதாயை நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ.
ஏலாசுகந்தஜுகுராயை நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ.
ஏலாகூட விநாசின்யை நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ.
ஓம் ஏகபோகாயை நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ.
ஏகரசாயை நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ.
ஓம் ஏகைஸ்வர்யபிரதாயின்யை நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ.
ஏகாதபத்ர சாம்ராஜ்யப்பிரதாயை நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ.
ஏகாந்தபூஜிதாயை நமः.
ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீ.
ஓம் ஏதவ.